ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதனால் லைவே வர்றதில்லை. இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நாளைலேருந்து கொஞ்சம் உடம்பு சரியானோன்னு தான் இனிமேல் வருவேன் லைவில். டிவி வேறு ஓடிக்கிட்டு இருக்காங்க. தோசை ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தோசை இன்னைக்கு, அப்புறம் சாம்பார். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
ம். ம். அவ்வளோ தண்ணி கேட்டால் கொடுக்குறது கோழி கோழி குடிச்சிட்டு அவ்வளோ கொடுப்பேன். ஹாய், யாருமே லைக்கே போடல, ஒரு லைக் போட்டு விடுங்க. தொண்டை பேசவே முடியல, தொண்டை வலி பயங்கரமாக இருக்கு, என்னன்னு தெரியல. எச்சி முழுங்க முடியல, காய்ச்சல், கை கால் வலி எல்லாமே பண்ணுது. ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவ் போடணும். நேற்றுலேருந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு சேனல் ஆரம்பித்து. அதனால் இனிமேல் வாட்ச் அவர்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் லைவ் லைவ்னாலும் போடுவோம் அப்படின்ட்டு வந்தேன். ஒவ்வொரு நாள் வீடியோஸ் ரெகுலராக போடணும். வீடியோஸ் போடலைன்னா ஒவ்வொரு நாளும் வாட்ச் அவர் இனிமேல் கம்மியாகும். அதுக்காக தான் சரி கொஞ்சம் நேரம் லைவ் போடுவோம் அப்படின்ட்டு வந்தேன். ரெண்டு நேரம் மாத்திரை சாப்பிட்டாச்சு, இன்னும் சரியாக ஆகலை, பழையபடி ஆகலை உடம்பு. இன்னும் ரெண்டு மூணு நேரம் மாத்திரை சாப்பிட்ணும். நாளைக்கு இன்னைக்கு நைட்டு சாப்பிட்ணும். அது போக நாளைக்கும் இன்னைக்கு நைட்டு, நாளைக்கு காலை, மதியம் மூணு நேரத்து மாத்திரை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சரியாகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஹாய் ஹாய் ஜெயக்குமார், ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் போடுங்கப்பா. லைக் போடாதவங்க ஒரு லைக்கை போட்டு விட்டு போங்க. ஃபேஸை காணோம். ஃபேஸெல்லாம் நீ காட்டுற மாதிரி இல்லைப்பா, ரொம்ப உடம்பெல்லாம் சரியில்லை. அதனால் ஃபேஸெல்லாம் நீங்கள் காட்டுற அளவில் இல்லை. நாளைக்கு வந்து பார்க்கலாம் ஃபேஸெல்லாம். ஓகே அக்கா, ஓகே ஓகே, அவ்வளோதான்.
எறும்பு வேற கட்டெரும்பு. அங்கே தோசை கருகிடுச்சு. தோசை எங்கே கருகிடுச்சு? கருகவே இல்லையே. உண்மையை தானே வச்சுருக்கேன் நான். தோசைலாம் கருவலப்பா. பால் வந்து இங்கே வந்து இது கிடையாதுனால நைட்டுக்கு பா காலைக்கு பால் இதில் காய்ச்சி வச்சுருவேன். இங்கே ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாது. லைக் பண்ணிட்டேன் பேபி. Okay okay. இங்கே ஃப்ரிட்ஜு கிடையாது. அதனால் வந்து பால்லாம் காய்ச்சி வைக்கணும். நல்லா காய்ச்சி வைக்கணும். காய்ச்சி வச்சா தான் காலையில் வந்து திரையாமல் இருக்கும். சில டைமில் கரைஞ்சி போயிடும். அப்புறம் கடைக்கு போகிறது தான் ரொம்ப லேட்டாகிடும். அதுக்காக நல்லா வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இது வந்து பசும்பால் தோசை. இது வந்து இந்த தோசைக்கல்ல நான் இப்படியே பழகிட்டேன்ப்பா. அதனால் மூடி போடுறது கிடையாது. லைக் போடாதவங்க லைக் போட்டு விடுங்கப்பா. உடம்பு சரியில்லை இருந்தாலும் அதோடய போட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன செய்ய, என் நிலமை அப்படி இருக்குது. அவ்வளோதான், தோசை சுட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான், தோசைலாம் சுட்டு முடிச்சாச்சு. இது மாதிரி சுட்டால் நல்லா இருக்காது. இது மாதிரி சுட்டால் தோசை நல்லா இருக்காதா? இதை நான் அப்படியே சுட்டே பழகிட்டேன். அந்த தோசைகள் பழகுறதுலேருந்து அப்படி தான். அப்புறம் நம்ம மூடி வச்சு சுட்டோம்னா ஃபஸ்ட்லேருந்தே மூடி வச்சு தான் சுடணும். அப்புறம் நம்ம மூடி இல்லாமல் சுட்டனாலும் அப்படியே தான் சுடணும். இதனால நான் மூடி வச்சே சுட்டு பழகி சரி சாரி மூடி இல்லாமல் சுட்டு பழகிட்டேன். மறுபடியும் வராதுப்பா தோசை. ஆனால் சாஃப்டாக இருக்கும் மொறுமொறுன்னு. அது ஒரு டேஸ்ட் இருக்க தான் செய்யும் மூடி வச்சு சுடுறது. நான் இப்படியே சுட்டு பழகிட்டேன். ஒரு லைக் போடாதவங்க லைக்கை போட்டு விடுங்க. எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, என்னன்னே தெரில. நேற்றையிலேருந்து இப்படி இருக்குது. நேற்று பிறந்த நாள், பிறந்த நாள் அதுமா நிறைய இல்லை வீடியோஸ்லாம் நான் போடணும்னு நினச்சேன். பிறந்த நாளில் மட்டும் இல்லாமல் நேற்று வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது. அதை பற்றி கொஞ்சம் விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட பேசி ஒரு வீடியோஸாக போடணும்னு நினச்சேன். கடைசியில் எதுவுமே வந்து போடவே முடியலை. நான் நல்லா தான் காலையில் வேலைக்கெல்லாம் போயிட்டேன். ஆல்ரெடி காலைல தோட்ட வேலைகளுக்கெல்லாம் எப்போ போ போகிற மாதிரியே போயிட்டேன்.
சாயங்காலம் வந்தோன்னே ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு. அங்கேயே பாதி முடியாமல் ஆயிடுச்சு. அதோட வீட்டில் வந்து படுத்துட்டேனா, படுத்தா படுக்காமல் இருந்திருக்கணும். எந்திரிச்சு அப்படியே வேலை பார்த்துட்டு அப்படியே இருந்திருந்தேன்னா எனக்கு ஒன்றும் பண்ணியிருக்காது. வந்தவுடனே அந்த வெயிலுக்கு அதுக்கும் வந்தவுடனே வந்து படுத்துட்டேன். ஒரு அரை மணி நேரம் படுத்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிக்கவே முடியலை. அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு வீடியோஸும் போட முடியல, ஒன்றுமே பண்ணவே முடியலை. அந்த மாதிரி ஒரு பிறந்த நாள் நேற்று போயிடுச்சு. அப்புறம் மாத்திரை வந்து எப்போதுமே பிறந்த நாள் அன்றைக்கெலாம் மாத்திரை வாங்கி போடக்கூடாது அப்படிம்பாங்க. எனக்கு முடியாத பட்சம். எத்தனை தரம் போடாதவங்க போட்டு போயிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் அப்புறம் வந்து மாத்திரைலாம் நைட்டு வாங்கிட்டு வந்துட்டு ஒரு நாற்பது ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபா வந்துச்சு மாத்திரை. அது மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி போட்டேன். காலையில் அப்போ தான் எந்திரிக்க முடியுமா பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஆனால் தொண்டை தான் இன்னும் வலிக்க ஆரம்பிக்குது. நான் ரொம்ப நேரம்லாம் என்னால் பேச முடியாது. தொண்டை ரொம்ப வலிக்குது. எச்சி கூட முழுங்க முடியல, தண்ணி கூட குடிக்க முடியல. அதுவும் இப்போ சாயங்காலம் ஆக ஆக ரொம்ப வலிக்குது. காதோடு சேர்த்து அப்படி வலிக்குது, எதுக்குன்னே தெரியல. அப்புறம் மதியம் வேலைக்கு போகிற இடத்துலலாம் நம்ம மாத்திரை போடக்கூடாதுன்னு நினச்சிட்டு போடவே இல்லை. ஏன்னா நம்ம வேலை பார்க்க முடியாது, தூக்கம் வரும். அப்படி தூக்க மாத்திரையும் கலந்து தான் இருக்கும் எஃபெக்ட் கொண்ட மாத்திரைனால. அதனால் ரொம்ப முடியாது அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன ஆச்சு, இருட்டாக இருக்குது. வெளியில் வச்சு பேசிகிட்டு இருக்கேன்க்கா, அப்படி திருப்பி வச்சு பேசிகிட்டு இருக்கேன். இதுதான் எங்கள் ஏரியாவே. ஃபுல் அண்ட் ஃபுல் இருட்டாக தான் இருக்கும். பக்கத்தில் வீடுங்கள்லாம் அதிகமாக கிடையாது. இது காடு தான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மாத்திரை போட்டேன். மதியமும் ஒரு மாத்திரை போட்டோன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வேர்த்து விறுவிறுத்தோன்னா அப்படியே கொஞ்சம் அந்த கால் வலி, கை வலி, கொஞ்சம் காய்ச்சல் எல்லாமே விட்டுருச்சு. நல்லா இருந்துச்சு. அப்புறம் இப்போ இந்த சாப்பாடு வச்சுருக்கேன். இனிமேல் சாப்பிட்டுட்டு இப்போ ஒரு செட்டு மாத்திரை போட்டு பார்க்கணும். நாளைக்கு தான் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கணும். நாளைக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா நாளைலேருந்து நம்ம எப்போதும் தோட்ட வேலைகளுக்கு போகிறது, லைவ் எல்லாமே கண்டிப்பாக கம்பல்சரி வரும். இனிமேல் ரெகுலராக வரும். ஏன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சா, இனிமேல் மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்குள்ளேயும் ரெகுலராக ஒரு வீடியோஸ் வந்து போடணும். அப்போ தான் வாட்ச் அவர் வந்து. இனிய இரவு வணக்கம் வாசமலர், வணக்கம் வணக்கண்ணா. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக வரும். ஒரு நிமிஷம் பேசினாலும் லைவ் போட்டாட்டி பரவாயில்ல, ஒரு நிமிஷம் பேசினாலும் கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் வரும். வந்து வாட்ச் அவரை வந்து கொண்டு வரணும். கஷ்டப்பட்டு வச்சதும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கும். உடம்பு நலமா? நலம் நலம் நலம்ண்ணா. பரவாயில்ல பரவாயில்ல. ரொம்ப நேரம் பேச முடியாது, அவ்வளோதான். தொண்டை வலிக்க இப்போ ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் பேசிட்டு அந்த லைவை முடிக்க போகிறேன். ஆ டிஃபன் இப்போ தான் செஞ்சு வச்சுருக்கேன். நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். ஆமாம், நான் வெந்நீ தான் வச்சு குடிச்சிட்ருக்கேன். இந்த வேகாத வெயில்லையும் வெந்நீ தான் வச்சு குடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி எனக்கு பல்லு வலி வேறு. அதனாலே நான் உப்பு போட்டு தான் கொஞ்சம் வாயெல்லாம் கொப்பளிப்பேன். நைட் நேரத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு தான் கொஞ்சம் கொப்பளிக்கிறது. ஏன்னா பல்லு வலிக்கிறதுனால. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன்.
இதுதான் இதான் எங்கள் ஏரியா. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா சைடுமே இருட்டாக தான் இருக்கும். ஃபேஸை காணும், ஃபேஸை காணும். ஃபேஸ் காட்டி பேசுகிற அளவில் நான் இன்றைக்கி இல்லைப்பா. உடம்புக்கு என்னாச்சு என்ன ஆச்சுன்னே தெரிலண்ணா. திடீர்னு நேற்று நல்லா தான் இருந்துச்சு. திடீர்னு காலைல வேலைக்கு போயிட்டு போய் வேலை பார்த்துட்ருக்கலே மதியமே முடியாமல் ஆயிடுச்சு. அவ்வளோதான், என்னன்னு தெரியல. திடீர்னு இருந்தாங்களா ஒரு மழையிலையும் நனையலை, எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. தண்ணி குடித்தா வயிறை வலிக்குது. வயிறெல்லாம் புண்ணாக இருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணி குடித்தா சாஃப்டாக டீ குடித்தா எது குடித்தாலும் அடுத்த நிமிஷம் வயிறு வலிக்குது. அதனால் எது சாப்பிடவுமே பயமாக இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. ஆ சரிண்ணா சரிண்ணா. மழை பெய்யுது. இங்கெல்லாம் மழை இல்லைண்ணா. இங்கே வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துதுண்ணா ரெண்டு நாளாக. மழை பெய்யும்னா நாங்களும் வேண்டிக்கிட்டு இருக்கோம். மழை வந்தால் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும்னு நினச்சோம். முந்தா மழை கிடையாது. ஆனால் போர்வையை விரிச்சு விடு மேய்ச்சி படுப்போம்.
ஏ போன வச்சுறேன்.
ஏ விரிச்சு கொடு, போ போ.
படுக்காத.
எந்திரி ராஜி, அக்கா விரிச்சு கொடுப்பா. அது உள்ளே போடுவாங்கண்ணே. அது வர வேண்டியது நிறையா இருக்குண்ணா. இந்த வாரேன் வாரேன், எடுத்துகிட்டு வரேன் எடுத்துகிட்டு வரேன் எடுத்துகிட்டு வரேன். சரி ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ரொம்ப பாய். நான் நாளைக்கு வந்து லைவில் வரேன். இப்போ சாப்பாடு கொடுக்கணும், இல்லைன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க. பாய் பாய்.